ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ பண்ணி. I think 1 year போல் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் புதுசாக வந்து ஒரு வீடியோ பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சது இந்த ஒரு பால் பாக்கெட் வச்சு எது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, டீ போடலாம் அப்படின்னு பார்த்தா டீ நம்மக்கிட்ட இல்லை. அதனால் காஃபி போட போகிறேன். இப்போ ஃபஸ்ட் டைம் காஃபி போட போகிறேன். ஆவின் பாலை வச்சு சும்மா ட்ரை பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆவின் பால் பேரில் வச்சுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு தேவையான இது பேர் என்னது, சட்டியை வச்சு பாத்திரத்தை வச்சு விட்ருவோம். நம்ம ஆன் பண்ணி இது வந்து பாத்திரம் வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. சரியா? இப்போ இதில் தண்ணி நம்ம ஊற்ற போகிறது இல்லை. காக்கிளாஸ் டம்ளரில் தண்ணி ஊற்றிருக்கோம். சரியா? இப்போ அடுத்து இந்த ஆவின் பால் வந்து டிலைட்னு சொல்லிட்டு ப்ளூ கலர்லையோ அல்லது ஏதோ ஒரு கலரில் இருக்குது. இந்த இதை வந்து நம்ம வச்சு அதில் ஊற்ற போகிறோம். இதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஓகே. இது ரெண்டு பேருக்கு உண்டான பால். இது ஏதோ பண்ணுறாங்க. அப்புறம் நெஸ்கஃபியை போட போகிறோம். நம்ம காஃபி போட போகிறோம். டீ போட போகிறோம், காஃபி போட போகிறோம். இதை திறந்துப்போம். இப்போ பால் ரொம்ப இதாகிட்டு இருக்குது. கொதிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். கொதிக்குமா? அதனால் கொதிக்கிற டைமில் நம்ம சீனியை போடலை ஆல்ரெடி. அதனால் காஃபி பவுடர், நெஸ்காஃபி ஒரு டீஸ்பூனாக இது டேபிள் ஸ்பூனாக ஏதோ ஒன்று, டேபிள் ஸ்பூன் ஒன்று போட்டாச்சு, போதும்.
டேபிள் ஸ்பூன்.
ஏன்னா எனக்கு தேவை லைட்டாக கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு கலக்கிறதுக்கு ஏதாச்சும் வேணுமே. இங்கேருந்து இதை எடுக்க, இதை எடுத்துக்கலாம். இது க்ளீனாக தான் இருக்குது. இதை வந்து அப்படியே உள்ளே போட்டு கலக்கலாம். நல்லா காஃபி மாதிரி கலர், காஃபி கலர் வந்துருச்சு. ஃபஸ்ட் டைம் காஃபி போடுறேன். காஃபியில் சீனி போடாமல் குடிச்சா நல்லாவே இருக்காது, கசப்பு. ஏய், எப்படி வேக்குது. இப்போ அடுத்து என்ன பண்ணணும்? சீனி அடி போடணும். இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்க ஒருத்தி, என் பொண்டாட்டி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்கா. நான் போடுறேன்.
இதுக்கு கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் சீனி எடுத்துப்போம். அதனால் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு 3 டீஸ்பூன் வர மாதிரி இருக்குது. ஸோ அந்த இதை நான் வந்து எடுத்து அதில் போட்டேன்.
தீ கொளுத்திக்கணும்.
நல்லா பொங்கிருச்சு. இப்போ ஒரு டீ போட்டுக்கு வேக்குது என்ன மாதிரி.
ஆஃப் பண்ணுங்க.
அவ்வளோதான், டீ போட்டுட்டேன். சரி, காஃபி போட்டுட்டேன், சாரி. இதை தூக்கி சிங்கிள் நல்லா கொதிக்கட்டும். ஒரு தடவை கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு வந்தால் சூப்பராக இருக்கும். வேக்குது பயங்கரமாக. நல்லா கொதிக்குது.
ஆஃப் பண்ணுங்க, கசக்கும்.
சரி, கொதிக்கட்டும், ஒரு கொதி வரட்டும்.
கசக்கும், எடுத்துருங்க.
இருக்குவா?
ம்.
இப்போ அதை அப்படியே வந்து இதில் ஊற்றிடுவோம். ஒரு டம்ளரில் ஊற்றியாச்சு. எங்கள் ஊரில் எத்தனை டம்ளர் இருக்கும், வாங்கி ஊற்றியாச்சு. அடுத்து இன்னொரு டம்ளர் வாங்கி ஊற்றுறோம்.
வேண்டாம்.
ஐயா, அவன் அப்புறம் குடிச்சு பாரு. அதனால் திருப்பி இப்படி வச்சுட்டேன். ஸோ இதை அப்படியே எடுத்து இந்த நெஸ்கஃபி அப்படி மூடிடணும். நாங்கள் செஞ்ச போது நெஸ்கஃபி காஃபி. இந்த பால் பாக்கெட் வேஸ்ட் பண்ணாமல் யாராவது இதில் போட்டுருங்க. அதை போடாது, இதில் தூக்கி போட்டுருங்க. அடுத்து அப்படியே இந்த சீனியை அப்படியே மூடிடணும். அதை எடுத்து இடத்துல அப்படியே வச்சிருவாங்க. நல்லா இங்கே இருந்து இங்கே இருக்கு. இது கொதிச்சு முடிஞ்சிச்சு. இதை ஆஃப் பண்ணணும். ஸோ அதை ஆஃப் பண்ணிடணும். முடிஞ்சு போச்சு, ஆஃப். ஓகே, இப்போ நம்ம செஞ்ச காஃபி ரெடி ஆயிடுச்சு. இதை நான் குடிச்சு பார்க்க போகிறேன். நான் போட்ட காஃபி முதல்ல நானே குடிக்க போகிறேன். பரவாயில்ல, கசக்குது, நல்லா இருக்கு, குட். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய், டாடா.